அனைவருக்கும் வணக்கம். இன்ட்ரடக்ஷன்ல அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு தம்ப்நெயிலே சொல்லியிருப்பேன். கட்டுண்டாலும் நம்மை காக்கும் ஒரு தெய்வம் அப்படின்னா அது வந்து குலதெய்வம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை பத்தின ஒரு படைப்பை பத்தி நமக்கு வந்து சொல்லியிருக்கிற இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா காந்தாரா. ஸோ அந்த காந்தாராங்கிற படத்துல இந்த இடத்துல போய், அதாவது இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தாலும் ஒரு செட்டு போட்டு அதுல வந்து நடிக்காம ரியலா போய் அந்த இடத்துல ஒரு பூஜை பண்ணி அந்த ஹீரோ வந்து அங்க நடிக்கிற அத்தனை பேருமே சரி அந்த தெய்வத்துக்காக விரதம் மேற்கொண்டு நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தை வந்து தொடங்கி இப்ப நல்லபடியா நிறைவடைஞ்சு நிறைய மொழிகள்ல வந்து அந்த படம் வந்து பேசப்படுது. நிறைய பேர் வந்து அண்ணாந்து வியந்து பாக்குற அளவுக்கு ஒரு படம் வந்து உருவாயிருக்கு. அப்படிங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது தமிழ்நாடு, கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு பிரிச்சு பார்க்காம இந்தியர் அப்படிங்கிறதுல நமக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு படம். நிறைய படங்கள் வந்துட்டு இருந்தாலும் ஒரு சில படங்கள் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல நிலைச்சு நிற்கும். அது வந்து நல்ல விதமாவும் நிற்கும், மோசமான விதங்களாகவும் நமக்கு வந்து பேசப்படும், நம்ம மனசுல வந்து பதியும். ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குலதெய்வத்தை பத்தி ஒரு அற்புதமா வந்து அதோட உண்மைத்தன்மை மாறாம கரெக்டா வந்து கொண்டு போய் சேர்க்கிற விதமாகட்டும். அதே மாதிரி அப்பெல்லாம் வந்து சொல்லுவாங்க, தேட்டர்ல வந்து சாமி படம் சாமி பாட்டெல்லாம் போட்டா வந்து டான்ஸ் ஆடுவாங்க, சாமி வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நேத்து எனக்கு பர்சனலாவே வந்து அந்த படம் பார்க்கும்போது கண்ணுல இருந்து தண்ணி வந்துச்சு. எப்ப அப்படின்னா அந்த சிவனை வந்து அவங்க இடத்துல இருந்து அந்த அரசவைக்கு கூட்டிட்டு போறதா இருக்கட்டும், திரும்ப வந்து அந்த கடவுள் வந்து அந்த வராக ரூபத்துல வந்து காட்சி கொடுக்கறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த குகையில போய் அந்த ஹீரோ வந்து அந்த சிவனை வந்து பாத்தீங்கன்னா தரிசனம் பண்ணும்போது கண்கள்ல இருந்து நம்மள அறியாமலே ஒரு வந்து கண்ணீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுது. சோ இது எல்லாமே நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து கண்டிப்பா கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் வந்து கண்டிப்பா இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வம் கட்டுண்டு இருந்தாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து காப்பாத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த படம் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம சிரிச்சு பேசுறவங்க எல்லாருமே நமக்கு வந்து நல்லது சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க, யாரையும் நம்பாதீங்க, பெருசா யாரையும் நம்பாதீங்க. இந்த நம்பாதீங்க அப்படிங்கிறது யாரையும் நம்ம நம்பாம இருக்க முடியாது. உலகத்துல பிறந்த நம்ம எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரை நம்பிதான் வந்து சார்ந்துதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அவங்க சொன்ன விதம் எப்படின்னா, இப்போ உங்க ஒரு வீட்லயே உங்க வீட்டுல நீங்க ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் வராங்க, வந்து நீங்க வந்து இதை இப்படி பண்ணுங்க அதை அப்படி பண்ணுங்கன்னு நீங்க பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எதிர்மறையா வந்து உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு பாருங்க, அவங்க எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி நீங்க நம்பிக்கை சார்ந்து ஒரு விஷயத்த நீங்க வச்சிருக்கும் போது அந்த விஷயம் வந்து வேண்டாம், இதை எடுத்துருங்க, இதனாலதான் உங்க வீட்டுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க வந்து சொல்லும் போது அது வந்து நீங்க நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்து மூலமா நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் விஷயங்கள் சொல்லுவாங்க. ஏன்னா எங்க வீட்டுல வந்து பூஜை ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நாகம் வந்து கொடை பிடிச்ச மாதிரி மேல வந்து நாங்க வந்து சிற்பமா வந்து செதுக்கி இருக்கோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரகப்பிரவேசப்ப வந்தப்பயே வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நாகம் வச்சிருக்கீங்க, அது வந்து சீரும், அது வந்து வீட்டுக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கடவுள் நம்பிக்கையை வந்து உருவான இடமே வந்து எனக்கு புற்றுக்கோவில் தான், நாகமணி தேவி அம்மன் கோவில் தான். அங்கதான் வந்து எனக்கு கடவுள் நம்பிக்கையே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச ஒரு இடம்னே நான் சொல்லலாம். அதுல இருந்து இன்ன வரைக்கும் கடவுள் மறுப்பை பத்தியோ இல்ல கடவுள் மேல நம்பிக்கை இல்லை இதை பத்தியோ நான் இதை பத்தியும் பேசுறதே கிடையாது. நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத போதும் உழைப்பு இதுதான் நம்பியிருந்தேன். கடவுள் நம்பிக்கையோட இருக்கும் போதும் உழைப்பு, நேர்மை இதை பத்தி தான் நம்புறேன். சோ இந்த ரெண்டு விஷயங்களும் இருக்கும்போது கடவுளை பத்தி நம்ம நினைக்காட்டியும் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம கர்மாக்களுக்கு நல்லது நடக்கும். கடவுளை பத்தி நினைச்சாலுமே நல்லது நடக்கும். ஏன் ஆனா கடவுளை பத்தி நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மற்ற விஷயங்களை வந்து நான் வந்து என்னுடைய எண்ணங்களை வந்து அலைப்பாய விடாம என் மனசை நான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதுக்கு வந்து நான் செலக்ட் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகம். நான் வந்து கரெக்டான வழியில் நடக்கணும், அன்னெசரியான தேவையில்லாத விஷயங்களை பேசுறதுக்கு நம்ம ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து தேடி தேடி வந்து படிக்க ஆரம்பிச்சேன், தேடி தேடி வந்து செய்ய ஆரம்பிச்சேன். பூஜைகள் வந்து எனக்கு பிடிச்ச விதத்துல நான் செய்ய ஆரம்பிச்சேன். இது எதுவுமே வந்து என்னுடைய பூஜை வீடியோக்கள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா யாரையும் வந்து காப்பி அடிச்சோ இல்ல வந்து இவங்க சொன்னதை கேட்டோ இல்ல என் மனசுல என்ன படுது, பெரியவங்க எனக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, கோவில்ல எனக்கு என்ன சொன்னாங்களோ அதை பத்தி தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இது வரைக்குமே. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து யாரால வந்து அவங்க யாரை வந்து அவர் நம்பினாரோ, நல்லவங்க நம்ம நினைக்கிறோமோ அவங்களாலதான் வந்து பாத்தீங்கன்னா கதையில வந்து ஒரு ட்விஸ்டே வருது. சோ வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஹீரோவோட அம்மா சொல்லுவாங்க, யாரையும் எப்பவும் வந்து நீ நம்பிராத அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையாகட்டும், அதே மாதிரி குலதெய்வத்தை வந்து யாரோ கட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதும் அந்த குலதெய்வம் வந்து அவங்க மேல வந்து நின்று காத்தருண்டு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லது வந்து செய்யறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அது வந்து குலதெய்வத்தால மட்டும்தான் முடியும். அதனாலதான் நான் எல்லா வீடியோலயும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். குலதெய்வம்ங்கிற playlist டே நான் வந்து வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம குலதெய்வ பானை, குலதெய்வ விளக்கு இது எல்லாமே நம்ம வீட்டுல வந்து ஏத்திக்கிட்டு இருக்கோம். குலதெய்வத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம போய் அவங்கள போய் சந்தோஷப்படுத்தி நம்ம வந்து பாக்குறதுங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய விஷயம். ஏன்னா யமனே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கி தான் நம்ம வீட்டுல வந்து நம்ம உயிரை எடுக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அனுமதி வந்து யமன் வந்து வாங்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம உயிரை எடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமா இருக்கணும் அப்படின்னு ஒரு அழுத்தம் திருத்தமா சொன்ன படம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல மூட நம்பிக்கை வந்து திணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவரு வந்து ஒரு தெளிவான பதில் வந்து சொல்லியிருந்தாரு. நம்பிக்கை இல்லைங்கிறது ஒரு நம்பிக்கை தான், நம்பிக்கை இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை தான். இது இல்லை அப்படிங்கறது நான் நம்புறேன்ல, அது ஒரு நம்பிக்கை தான். கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு நம்பிக்கை, கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் அது ஒரு நம்பிக்கை. சோ இந்த நம்பிக்கையை நான் இல்லைன்னு சொன்னதையும் நான் மதிக்கிறேன். அவங்களுக்கு வந்து அது இல்லை அப்படின்னா அதை நான் மதிக்கிறேன். அதே மாதிரி இருக்குன்னு சொல்ற என்னையும் வந்து நீங்க காயப்படுத்தாம நீங்களும் வந்து மதிங்க. கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொன்னாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய நம்பிக்கை வந்து மத்தவங்களை வந்து பாதிக்காத வரைக்கும் அது வந்து மூட நம்பிக்கை ஆகாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து ஒரு பூஜை பண்றோம். இந்த பூஜையை நீங்களும் பண்ணாதான் நல்லா இருப்பீங்கன்னு நான் சொல்ல முடியாது. அந்த பூஜை எனக்கு செட் ஆகுது, நான் பண்றேன், என்னால முடியுது, நான் பண்ணும்போது நான் அது ஓகே, அது எனக்கு நல்லா இருக்கு. அதே தான் நீங்களும் பண்ணா நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது கிடையாது. அவங்க வீட்டுல எளிமையா பூஜை பண்ணாலும் அந்த கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து அருள்பாலிப்பாங்கிறதுல அவங்க நம்பும் போது அந்த நம்பிக்கையில போய் நான் வந்து தலையிடுறேன் பாத்தீங்களா, அப்பதான் வந்து இந்த மூட நம்பிக்கை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இப்ப நிறைய யூடியூபே இருக்கட்டுமே, நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய வருது. அதே மாதிரி நெகட்டிவான விஷயங்களும் வந்து நிறைய வருது. இதை பண்ணுங்க, இந்த ஒரு விளக்கை ஏத்துங்க, ஒரே நாள்ல வந்து குபேரர் ஆயிருவீங்க அப்படின்னு டைட்டில் போடும்போதே நமக்கு ஒரு சந்தேகம் வரும். எந்த ஒரு கடவுளுமே ஒரே நாள்ல ஒருத்தவங்க குபேரரா ஆக்கவே முடியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உழைப்பு, அவங்களோட கர்ம வினைகள் இதெல்லாம் பொறுத்துதான் நம்ம நல்லா வாழ்றதும் நம்ம கஷ்டப்படுறதும் எல்லாமே வந்து சேர்ந்து கலந்துதான் நம்ம வாழ்க்கை வந்து இருக்கும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து நீங்க ரொம்ப நம்பாம உங்க கடவுளை நீங்க நல்லா நம்புங்க. உங்களுடைய கடவுளை வந்து நீங்க வந்து வணங்குங்க. உங்களால எப்படி வணங்க முடியுமோ அப்படி நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு சூடம், ஒரு கற்பூரத்தை நம்ம ஏத்தி வச்சா கூட அதுல கூட சந்தோஷப்படுற ஒரு தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம். ஏன்னா குலதெய்வம்ங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு என்ன முடியுமோ அதை வந்து கண்டிப்பா வந்து மனசார செய்யும் போது அவங்க ஏத்துக்குவாங்க. அந்த மண்ணுல, அந்த இடத்துல, அந்த ஆன்மீகம் சார்ந்த அந்த விஷயங்கள், அந்த நேர்மறையான இருக்கிற இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் அத்தனை பேர் நடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம வீட்டுல ஒரு சாதாரணமா ஒரு கரப்பாம்பூச்சோ ஒரு வந்து புழுவோ அட்டைப்பூச்சோ ஏதோ வந்தா கூட நமக்கு வந்து அருவருப்பா இருக்கு. அந்த காட்டுல அவங்க வந்து போய் இருந்து நடிச்சு அங்க எத்தனை ஒரு சிக்கல்கள் இருக்கும், இது எல்லாத்தையும் கடந்து வந்து ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை, ஒரு ஆன்மீக சிந்தனையை வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்து மூலமா கொடுத்திருக்காங்க. இதுல வந்து அவங்க மூட நம்பிக்கை திணிக்கிற மாதிரி எனக்கு எதுவுமே தெரியல. சிவபெருமானோட சிவகணங்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த சிவகணங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. சிவகணங்கள்னா யாருன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானோட கட்டுப்பாட்டுக்கு கீழே உள்ளவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானோட அன்பால கட்டுப்பட்டு அவங்க வந்து பூமியில வந்து பாத்தீங்கன்னா அவதாரம் எடுத்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சார்ந்தவங்களை, சிவனை வழிபடுறவங்களை, அவங்கள வந்து சார்ந்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துற ஒரு அவதாரம்னே சொல்லலாம். அவங்களாம் வந்து சிவகணங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிவகணங்களை பத்தி நிறைய வந்து சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல. சோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானே நேர்ல வந்து நம்மளை வந்து காப்பாற்ற முடியாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து முனிவர்கள், ஞானிகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள், இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ம பூலோகத்துல வந்து நம்ம காட்சி கொடுத்து நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு கஷ்டம் அப்படிங்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பை நம்ம தரணுங்கும் போது அவங்க ஒரு போர் தளபதியாவும் படை தளபதியாவும் மாறி அவங்கள வந்து காப்பாத்துறாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவகணங்களோட ஒரு பெரிய வேலை. இந்த சிவகணங்களோட முக்கியமான வேலை நல்லபடியா வந்து சிவனுடைய பூஜை செஞ்சு நல்லபடியா இருக்கிறவங்கள சிவலோகத்துக்கு அந்த கூட்டிட்டு போய் கைலாயத்துக்கு வந்து விடுறதும் அவங்கதான். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா அவங்கள வந்து நின்னு தடுத்து அவங்கள வந்து பாதிப்புல இருந்து காப்பாத்துறதும் அந்த சிவகணங்கள் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து நம்ம இந்த படத்துல தெரிஞ்சுக்கிறோம். நீங்களும் வந்து கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல கண்ணுல இருந்து கண்ணீர் கண்டிப்பா வரும் அந்த சிவனை பார்க்கும்போது. ஏன்னா என் பையனுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. 4வது தான் படிக்கிறான், அவனுக்கே வந்து அந்த இதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என் கணவரும் அழுதுட்டாங்க. நானும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வந்து ரொம்ப வந்து எனக்கு எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியல நம்மளால. ஸோ அது பக்தியோட சேர்ந்து நம்ம பார்க்கும்போது அது வந்து கண்டிப்பா கையெடுத்து நம்மளாலுமே கும்பிடுறோம் அந்த சிவனை பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை கொடுத்ததுக்கு அந்த டைரக்டருக்கும் அந்த நடிகருக்கும் அந்த படத்துல இருக்க அத்தனை பேருக்குமே நடிச்சவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு ஓம் நம சிவாயா. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய அருள் வந்து எல்லோருக்குமே கிடைக்கட்டும். அதே மாதிரி வராகமூர்த்தியோட அருளும் அந்த பஞ்சுருளி தேவி அருளோடும் நல்லபடியா வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கை வந்து தொடங்கட்டும். இந்த தீபாவளியும் நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எல்லோருமே வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி.